மச்சான் என்று அழைக்கும் ஜனாதிபதி அனுர பொதுவெளியில் பகிரங்கமாக கூறிய பாராளுமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சிகள் எனினும் நண்பர்கள் என நெகிழ்ச்சி கருத்து. தமிழர் பகுதியொன்றில் திடீரென்று வீதியில் இறங்கிய விமானம், திகைப்பில் வாகன சாரதிகள், கடும் காயத்துடன் காவு வண்டியில் ஏற்றப்பட்ட விமானிகள், காரணம் இதுதான். தென்னிலங்கையை அதிர வைத்த ஆபத்தான போதைப்பொருள் கண்டுபிடிப்பின் பின்னணியில் பாரிய பாதாள கும்பல், விசாரணைகளில் கசிந்த பல திடுக்கிடும் தகவல்கள். யாழ்ப்பாணம் வந்து முள்ளிவாய்க்காலுக்கு புறப்பட்டார் தொல் திருமாவளவன். யாழ் விமான நிலையத்தில் கூறிய வருகைக்கான காரணம். முழு நாட்டிலுமிருந்து அனுரவுக்கு எதிராக அரசியல்வாதிகள் மக்களை திரட்டும் நாமல். நவம்பர் 21 வெடிக்கவுள்ள பாரிய போராட்டம், இரவிரவாக பிரச்சாரம். தென்னிலங்கையை அலசி வரும் அனுரவின் கிளீன் ஸ்ரீலங்கா போலீஸ் படை, லொக்கு பெட்டியின் நெருங்கிய சகாக்கள் அதிரடி கைது, கடும் பீதியில் பாதாள கும்பல் உறுப்பினர்கள். வரவு செலவு திட்டம் தொடர்பில் நாளை முதல் பல பரீட்சை, அனுரவுக்கு ஆதரவாக திரளும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் படை, முடிவு என்ன? மன்னார் பண்டிவிரிச்சான் கிராமத்தில் இடம்பெற்ற மாவீர பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு, தமிழர் தாயகமெங்கும் எழுச்சி பெறும் நினைவு நிகழ்வுகள். முதன்முறை ஜனாதிபதி அனுரவின் அரசை புகழ்ந்து தள்ளிய பொன்சேகா, இந்த அரசு பல ஆண்டுகளுக்கு நிலைக்கப் போவதாகவும் ஆரூடம். இங்கிலாந்தில் இன்னும் பறக்கும் விடுதலை புலிகளின் தேசிய கொடி, கடும் பொறாமையில் சர்ச்சையை கிளப்பும் சரத் வீரசேகர, இதோ கூறிய விடயங்கள். வவுனியா பேராறு நீர்த்தேக்க கரையில் இறந்து ஒதுங்கும் மீன்கள், மக்களுக்கு அவசர செய்தி. சட்டவிரோதமான முறையில் படகு மூலம் இந்தியா தப்பிச் சென்ற மன்னார் நபர் அதிரடியாக கைது செய்த இந்திய போலீசார். கடும் இடிமின்னல் தொடர்பான அவசர எச்சரிக்கை, மக்களே அவதானம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னை மச்சான் என்று அழைப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கரசடி சில்வா தெரிவித்தார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு அளித்த நேர்காணலில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், ஜனாதிபதி அனுர என்னிடம் சாதாரணமாக பேசுகிறார், என்னை மச்சான் என்று அழைத்து கைகுலுக்குகிறார், வரிமுறை மாறாது என்றார். நேர்மையாக சொன்னால் எனக்கு அனுரவை பிடிக்கும் என்றார். அத்துடன் ஜனாதிபதியுடன் தான் மிகவும் நல்ல நட்பை பேணுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் தெரிவித்தார். தம்புள்ளை பிரதேச சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குழு செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற பிரதேச சபையின் பொதுக்கூட்டத்தில் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காய விவசாயிகளின் அறுவடைக்கு நியாயமான விலை கிடைக்காததை எதிர்த்து வெங்காய மாலைகளை அணிந்து கலந்து கொண்டனர். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பிற எதிர்க்கட்சிகள் பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் வெங்காய மாலைகளை அணிந்து கொண்டு தம்புள்ளை பிரதேச சபை வளாகத்துக்கு பேரணியாக சென்று விவசாயி மகன் ராஜாவாகிவிட்டான், விவசாயி கொல்லப்பட்டான் போன்ற கோஷங்களை எழுப்பினர். நிகழ்வில் பேசிய தம்புள்ளை பிரதேச சபையின் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மேலும் கூறுகையில், விவசாயிகளின் சார்பில் அதிகம் குரல் கொடுக்கும் அமைச்சர்கள் லால்காந்த மற்றும் வசந்த சமரசிங்க தலைமையிலான அரசாங்கம் விவசாயியை ஏமாற்றிவிட்டது. அடுத்த ஆண்டு உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயத்தை வாங்க ஒரு திட்டம் வகுக்கப்படுவதாக இப்போது அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்த ஆண்டு சாப்பிட இந்த ஆண்டு சாப்பிட வேண்டும் என்பது இந்த அமைச்சர்களுக்கு தெரியாதா? இந்த பிரச்சனையில் தலையிட்டு உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயத்தை வாங்க ஒரு திட்டத்தை உருவாக்குமாறு ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கிறோம் என்றனர் அவர்கள்.
கிரிந்த கடற்கரையில் கப்பல் ஒன்றில் ஐஸ் போதைப் பொருளுடன் 7 சந்தேக நபர்கள் கைதாகினர். தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபரின் வழிகாட்டலுக்கு அமைய மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளுக்கு அமைய நேற்று இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றது. அவர்களிடமிருந்து 329 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தோடு தொடர்புடைய 6 வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போதைப்பொருள் கையிருப்பின் மதிப்பு சுமார் 394 மில்லியன் ரூபாய் என்று தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர்கள் கொழும்பு மற்றும் தென் மாகாணத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் தடுப்பு காவல் உத்தரவுகளை பெறுவதற்காக திஸ்ஸ மகாராம நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். அதே சமயம் போலீஸ் போதைப்பொருள் பணியகம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் இன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார். இன்றைய தினம் யாழ்ப்பாண விமான நிலையத்தினூடாக வருகை தந்த தொல் திருமாவளவனை தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் வரவேற்றார். தமிழ் தேசிய பசுமை இயக்கம் வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு நடத்துகின்ற கார்த்திகை வாச மலர் கண்காட்சி நல்லூர் கிட்டுப்பூங்காவில் நாளை 3 மணிக்கு இடம்பெறவுள்ளது. இந்த தொடக்க விழாவில் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொள்ள தொல் திருமாவளவன் வருகை தந்துள்ளார். அத்துடன் தொல் திருமாவளவன் இன்று முள்ளிவாய்க்காலுக்கு சென்று அஞ்சலி செலுத்தவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நுகேகொடையில் நவம்பர் 21ஆம் தேதி நடைபெறவிருக்கும் எதிர்ப்பு பேரணி அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நினைவூட்டுவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கட்சி அலுவலகத்தில் நேற்று இரவு நடந்த கூட்டத்துக்கு பிறகு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த காலங்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் விவாதங்கள் நடத்தப்பட்டன. ஆனால் இன்று பேரணியின் வெற்றியை உறுதி செய்வதற்காக ஐக்கிய தேசிய கட்சியை சந்தித்தோம். வாக்குறுதிகளை வழங்கியவாறு அதை நிறைவேற்றுவதற்கு அரசாங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை விடுத்து கெப் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் கவனம் செலுத்துகிறது. அரசாங்கத்தை பொறுப்பு கூற வைப்பதற்கும் அதன் உறுதிமொழிகளின்படி செயற்பட வைப்பதையும் இந்த பேரணி நோக்கமாக கொண்டுள்ளது. அரசாங்க கொள்கைகளால் பாதிக்கப்பட்ட பலர் இந்த பேரணியில் இணைவார்கள் என்றும் நாமல் தெரிவித்தார். அதே சமயம் மற்ற கட்சிகளுடனான விவாதங்களுக்கு பின்னர் தங்கள் ஈடுபாட்டை உறுதிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான லொக்குப்பெட்டியின் 2 உதவியாளர்கள் கைதாகினர். ஊரகஸ் மன்ஹந்திய மற்றும் இந்திருவ பகுதிகளைச் சேர்ந்த 24 மற்றும் 27 வயதுடைய 2 இளைஞர்களை கைது செய்யப்பட்டனர். இந்த விடயத்தை அழுத்கம காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன்போது கடத்தல் மூலம் மீட்டப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 26 லட்சம் ரூபாய் பணம், ஒரு தொகை கெரோயின் போதைப்பொருள், ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் 2 கையடக்க தொலைபேசிகளையும் கைப்பற்றினர். சந்தேக நபர்கள் ஈஸி கேஷ் முறை மூலம் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்தவை இதுவரை இடம்பெற்ற விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வங்கி அறிக்கைகள், தொலைபேசி அறிக்கைகளை பெற்று மேலும் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்களை களுத்துறை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தி தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதியை பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பில் நாடாளுமன்ற விவாதம் இடம்பெற்று வரும் நிலையில் பாதீடு தொடர்பான முதலாவது பல பரீட்சையை தேசிய மக்கள் சக்தி நாளை எதிர்கொள்ளவிருக்கிறது. இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நாளை மாலை இடம்பெறவுள்ளது. நிதியமைச்சர் என்கின்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த 7ஆம் தேதி வரவு செலவு திட்டத்தை முன்வைத்தார். இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் 8ஆம் தேதி ஆரம்பமானது. நாளை 14ஆம் தேதி வரை விவாதம் இடம்பெறும். நாளை மாலை இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படும். இதன்போது எவ்வாறு வாக்களிக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பில் ஆராய்வதற்காக அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள் இன்று இடம்பெற்றன. பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பன பாதீட்டுக்கு எதிராக வாக்களிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. தமிழ் தேசிய கட்சிகள் தமது நிலைப்பாட்டை இன்று அறிவிக்க உள்ளன. பாதீட்டை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய பெரும்பான்மை பலம் தம்பசம் உள்ள போதும் எதிரணிகளும் வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்க வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. அதேவேளை அமைச்சர்களுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நாளை மறுதினம் 15ஆம் தேதி ஆரம்பமாகும். பாதீடு மீதான இறுதி வாக்கெடுப்பு எதிர்வரும் டிசம்பர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் வாழும் மாவீர பெற்றோர் உரித்துடையோர் ஆகியோரை ஒன்றிணைத்து அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. மன்னார் இரணை இலுப்பைக்குளம் முள்ளிக்குளம் பண்டிவிரிச்சான் பிரதேசத்தைச் சேர்ந்த 95 மாவீரர்களின் பெற்றோர் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். மன்னார் மாவீரர் பெற்றோர் மதிப்பளிப்பு குழுவின் ஏற்பாட்டில் மாவீரர்களின் உறவுகளுடன் 150க்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றலோடு மாவீர பெற்றோர் மதிப்பளிப்பு நிகழ்வு உணர்வுபூர்வமாக இடம்பெற்றது. இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், முன்னிநாள் போராளிகள், மாவீரர் பெற்றோர்கள் மற்றும் மக்கள் என பலர் பங்கு பெற்றனர். முதலில் மாவீர பெற்றோர்களால் பொதுச்சூடர் ஏற்றி வைக்கப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்ட பின்னர் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவீரர்களின் பெற்றோர் மற்றும் உரித்துடையோருக்கு கௌரவிப்பு வழங்கப்பட்டதோடு கௌரவிப்பின் நினைவாக மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இலங்கையில் கடந்த கால அரசுகள் பயணித்ததை விட தற்போதைய அரசின் பயணம் சிறப்பாக உள்ளதாக முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசு ஊழல்வாதிகள் மற்றும் மோசடியாளர்களுக்கு இடமளிக்கவில்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோன்று ஊழல் வலையமைப்பை முற்றிலும் இல்லாதொழிப்பதற்கு இன்னும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதையும் குறிப்பிட வேண்டும். ஆனால் அதற்குரிய முயற்சி இந்த அரசாங்கத்தால் எடுக்கப்படுவதை மதிக்கிறோம், வரவேற்கிறோம். ரணில் விக்ரமசிங்கே தான் என்னை அரசியலுக்குள் கொண்டு வந்தார். அவரை சிறையில் அடைத்த போது கவலை அடைந்தேன். எனினும் இதன் மூலம் இந்த அரசு சிறந்த முன்னுதாரணத்தை வழங்கியுள்ளது. நாட்டில் அனைவருக்கும் ஒரே கரண்டியில் தான் பகிரப்படுகிறது. இதன் மூலம் வழங்கப்பட்ட செய்தியாகும். இதை நாம் மதித்தாக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இங்கிலாந்தில் இன்னும் விடுதலை புலிகளின் தேசிய கொடி பறப்பதாகவும் அதை நிறுத்துவதற்கு இங்கிலாந்து அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் இதை தெரிவித்தார். இங்கிலாந்து தான் தமிழீழ விடுதலை புலிகளின் வளர்ச்சிக்கு பெரும் உதவி செய்கிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் சர்வதேச தலைமையகம் இங்கிலாந்தில் இருக்கிறது. மேலும் விடுதலை புலிகளின் தத்துவாசிரியரான ஆண்டன் பாலசிங்கம் இங்கிலாந்து குடியுரிமை பெற்றவர். கரன்னாகொட, சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய ஆகியோருக்கும் விசா வழங்கவும் இங்கிலாந்து மறுத்துள்ளது. பிரிவினைவாத புலம்பெயர் தமிழர்களை இங்கிலாந்து தான் போஷிக்கிறது. அவர்களின் வாக்கு வங்கியின் பலத்தால் இவ்வாறு செய்கிறது. அத்துடன் ஆண்டன் பாலசிங்கத்தின் மனைவியான அடல் பாலசிங்கம் தமிழீழ விடுதலை புலிகளின் பெண் உறுப்பினர்களுக்கு பயிற்சி வழங்கி சயனட் குப்பியை கழுத்தில் மாட்டிக்கொள்ள உதவி செய்தவர் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
வவுனியா பேராறு நீர்த்தேக்கத்தில் பெருமளவான மீன்கள் இறந்து ஒதுங்கி காணப்படுகின்றன. வவுனியா மாவட்டத்தின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் முகமாக பேராறு நீர்த்தேக்கம் காணப்படுகிறது. இந்நிலையில் இன்று பெருமளவான மீன்கள் இறந்த நிலையில் கரையொதுங்கி வருகின்றதோடு இது தொடர்பில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் தவிசாளர் ப. பாலேந்திரனுக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த இடத்துக்கு சென்றதோடு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் இது தொடர்பில் கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான முறையில் மன்னாரில் இருந்து படகு மூலம் தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியைச் சென்றடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் இன்றைய தினம் காலை கைது செய்யப்பட்டார். தனுஷ்கோடி அரிச்சல்முனை கடற்கரை பகுதியில் இன்று காலை மரையின் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது கடற்கரையில் சந்தேகத்துக்கிடமாக நின்று கொண்டிருந்த நபரை பிடித்து விசாரித்தனர். அப்போது அவர் சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக இலங்கையிலிருந்து தப்பி தனுஷ்கோடி வந்து இறங்கியமை தெரிய வந்ததை அடுத்து அவரை கைது செய்த மரையின் போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் அவர் இலங்கை மன்னார் வங்காலை பகுதியைச் சேர்ந்த சூசை தாசன் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து சட்டவிரோதமான முறையில் கடல் வழியாக தமிழகத்துக்குள் சென்றதன் காரணம் குறித்து மரையின் போலீசார் மண்டபம் மரையின் காவல் நிலையத்தில் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களத்தால் கடும் இடிமின்னல் தொடர்பான எச்சரிக்கை அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது கடும் மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். இடிமின்னல் காரணமாக ஏற்படும் விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. புதுக்கோட்டை திருச்சி நெடுஞ்சாலையில் சிறிய ரக விமானம் ஒன்று திடீரென்று சாலையில் தரையிறங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விமானம் தரையிறங்கியதைக் கண்டு வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்தனர். தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் கீரனூர் சாலையில் விமானம் தரையிறக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிறிய ரக விமானத்தில் பயிற்சியில் ஈடுபட்ட போது முன்பகுதி சேதமடைந்ததால் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சாலையில் போக்குவரத்தில் இருந்த நேரத்தில் விமானம் தரையிறக்கப்பட்டது. நல்ல வாய்ப்பாக மோதல் தவிர்க்கப்பட்டது. விமானத்தில் இருந்து பயிற்சி விமானி இருவர் மீட்கப்பட்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்துக்கு விமானப்படை அதிகாரிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் விரைந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சேலத்தில் இருந்து காரைக்குடி நோக்கி சென்ற விமானம் என புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர் தகவல் வெளியிட்டுள்ளார். வெங்காய மாலைகளை அணிந்து பிரதேச சபையின் பொதுக்கூட்டத்திற்குள் புகுந்து அட்டகாசம் போட்ட உறுப்பினர்கள், பரபரப்பான சபை. மச்சான் என்று அழைக்கும் ஜனாதிபதி அனுர பொதுவெளியில் பகிரங்கமாக கூறிய பாராளுமன்ற உறுப்பினர், எதிர்க்கட்சிகள் எனினும் நண்பர்கள் என நெகிழ்ச்சி கருத்து. தமிழர் பகுதியொன்றில் திடீரென்று வீதியில் இறங்கிய விமானம், திகைப்பில் வாகன சாரதிகள், கடும் காயத்துடன் காவு வண்டியில் ஏற்றப்பட்ட விமானிகள், காரணம் இதுதான். தென்னிலங்கையை அதிர வைத்த ஆபத்தான போதைப்பொருள் கண்டுபிடிப்பின் பின்னணியில் பாரிய பாதாள கும்பல், விசாரணைகளில் கசிந்த பல திடுக்கிடும் தகவல்கள்.
யாழ்ப்பாணம் வந்து முள்ளிவாய்க்காலுக்கு புறப்பட்டார் தொல் திருமாவளவன். யாழ் விமான நிலையத்தில் கூறிய வருகைக்கான காரணம். முழு நாட்டிலுமிருந்து அனுரவுக்கு எதிராக அரசியல்வாதிகள் மக்களை திரட்டும் நாமல். நவம்பர் 21 வெடிக்கவுள்ள பாரிய போராட்டம், இரவிரவாக பிரச்சாரம். தென்னிலங்கையை அலசி வரும் அனுரவின் கிளீன் ஸ்ரீலங்கா போலீஸ் படை. லொக்கு பெட்டியின் நெருங்கிய சகாக்கள் அதிரடி கைது. கடும் பீதியில் பாதாள கும்பல் உறுப்பினர்கள். வரவு செலவு திட்டம் தொடர்பில் நாளை முதல் பல பரீட்சை. அனுரவுக்கு ஆதரவாக திரளும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் படை. முடிவு என்ன? மன்னார் பண்டிவிரிச்சான் கிராமத்தில் இடம்பெற்ற மாவீர பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு. தமிழர் தாயகமெங்கும் எழுச்சி பெறும் நினைவு நிகழ்வுகள். முதன்முறை ஜனாதிபதி அனுரவின் அரசை புகழ்ந்து தள்ளிய பொன்சேகா, இந்த அரசு பல ஆண்டுகளுக்கு நிலைக்கப் போவதாகவும் ஆரூடம். இங்கிலாந்தில் இன்னும் பறக்கும் விடுதலை புலிகளின் தேசிய கொடி. கடும் பொறாமையில் சர்ச்சையை கிளப்பும் சரத் வீரசேகர. இதோ கூறிய விடயங்கள். வவுனியா பேராறு நீர்த்தேக்க கரையில் இறந்து ஒதுங்கும் மீன்கள். மக்களுக்கு அவசர செய்தி. சட்டவிரோதமான முறையில் படகு மூலம் இந்தியா தப்பிச் சென்ற மன்னார் நபர் அதிரடியாக கைது செய்த இந்திய போலீசார். கடும் இடிமின்னல் தொடர்பான அவசர எச்சரிக்கை. மக்களே அவதானம்.